ஒரு செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால், இப்ப இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு காலையில நடந்த சமாச்சாரம், manimarannarayanasamy அப்படின்ற ஒரு மாணவருடைய ஜோதிட அலுவலகத்தை காலையில, அதனாலதான் லேட்டு, நீங்க வந்துதாங்கய்யா திறந்து வைக்கணும்னு சொன்னாரு. காலையில அவினாசியில திறந்து வச்சுட்டு தான் மாநாட்டுக்கு 1 மணி நேரம் டிராவல் முடிச்சு மாநாட்டுக்கு வர்றேன். நானே சொல்றேன், நான் வந்ததுக்கு முதல்ல ஒரு ஜாதகத்தை பாத்துருங்க அப்படின்ட்டு சொல்றேன். ஜாதகம் பார்க்கறதுக்கு இப்ப நான் வர்றேனாலே ஒரு 10 பேர் வருவாங்க இல்லையா, ஒரு 10 பேர் வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு குழந்தை வந்திருக்கு, ஒரு 6வது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை. அந்த 6வது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைய கூப்பிட்டு மங்களகரமா இந்த குழந்தைக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன். என் முன்னாடி ஒரு பலன் சொல்லுங்கன்றேன். ஜாதகத்தை பார்த்தவொடனே manimarannarayanasamy சொல்றாரு, எம்மா பொண்ணு, உனக்கு வந்து சனி சுபத்துவமா இருக்கு, கும்பம் சுபத்துவமா இருக்கு, நீ வந்து இந்த வானவியல் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பியா படிப்புமா அப்படின்னு manimarannarayanasamy சொன்னாரு. அவங்க அப்பா சொன்னாரு, எங்க பொண்ணு ஏரோஸ்பேஸ் படிக்கணும்னு சொல்லுதுங்க. இதுதான் என்னுடைய மாணவர்கள். இன்றைக்கு தொழில்முறை அலுவலகம் திறந்திருக்கின்ற என்னுடைய மாணவரான manimarannarayanasamy என் முன்னால் சொன்ன முதல் பலன். ஜாதகத்தை பார்த்துட்டு மிதுனத்துல குரு இருக்கு, கும்பத்தை பாக்குது, கும்பம் உனக்கு சுபத்துவமா இருக்கு, சனி உச்சமாக இருக்கிறார், சுபத்துவமா இருக்கிறாரு, உனக்கு வாயு சம்பந்தப்பட்ட வானவியல் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்ப அப்படின்னு சொன்னா அவங்க அப்பா சொல்ற, அந்த குழந்தை 11 வயசு குழந்தை சொல்லுது, அங்கிள் நான் ஏரோஸ்பேஸ் படிக்கணும் அங்கிள்னு. பாயிண்ட் வந்துருச்சா? யாராவது ஒருவர் நட்சத்திரத்தின் அடிப்படையில இப்படி என்னுடைய மாணவர் சொன்ன இந்த பலனை நெற்றி பொட்டில் அடித்தார் போல தன்னுடைய முதல், இன்னைக்கு ஜோதிட வாழ்க்கையை என்னுடைய மாணவர் தொடங்கி இருக்கிறார். அந்த மாணவர் சொன்ன முதல் பலன் சுபத்துவத்தின் அடிப்படையில நீ ஏரோ ஸ்பேஸ் படிப்ப, வானவியல் படிப்ப அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அதை ஏரோஸ்பேஸ் படிக்கணும் அங்கிள்னு சொல்லிச்சு. இந்த கான்பிடென்ட் சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் வருமே தவிர எந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயே வராது. கைதட்டுறதுக்காக சொல்லல, இந்த அமைப்பு படிப்படியாக வளரும், படிப்படியாக வளரும். உண்மையிலேயே பெருமைப்பட்டேன். வர்ற வழியில ஒரு மணி நேரமும் சந்தோஷமா தான் இருக்குது. ஆமாங்க, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பது ஒரு குருவுக்கும் பொருந்துங்க. என்ன வாய்க்கு வாய் வாய்க்கு வாய் குருன்னு சொல்லும் போது என்னுடைய மாணவன் சோட போயிட்டான்னு சொன்னாதான் மாணவனுக்கு அசிங்கம் இல்ல, எனக்கு அசிங்கம். ஆக.